ஆனால் அது வந்து கலர் சூப்பராக இருந்தது, பிங்க் கலர் ரொம்ப அழகா. அந்த மண்ணு நல்லா இருக்கு பாருங்க, மயிலோட இறகு மாதிரி இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் மாதிரி.
Hi friends, welcome to JAJE Family. நாங்கள் இப்போ அபுதாபியில் பனியாஸ்னு ஒரு இடத்துல நர்சரிக்கு போகிறோம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் செடிகள் வாங்க வேண்டியிருக்கு, seeds, அப்புறம் வந்து உரம்லாம் வாங்கணும், அதுக்காக போகிறோம். நாங்கள் முன்னாடி கூட அபுதாபியில் மீனா மார்ட்டில் செடி வாங்கினோம். அந்த செடி இப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால அதெல்லாம் வந்து கருகி கருகிட்டு அந்த வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கோம், பாலைவன சோலை அப்படின்னு. அது பார்க்காதவங்க பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். அதுவும் நர்சரி தான், ரொம்ப நல்லா இருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பனியாஸ் நர்சரி போகிறோம்ல, இது வந்து அலைன் போகிற வழியில் இருக்குது. வாங்க நம்ம போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு நாள் எப்படின்னு பார்ப்போம்.
இந்த மாஸ்கை பாருங்க. இங்கே வந்து அபுதாபியில் கல்ஃப் கண்ட்ரீஸ் பொறுத்த வரைக்குமே எல்லா நிறைய இடங்கள்ல மாஸ்க் இருக்கும். இந்த பாருங்க, யுஏஇயோட ஃப்ளாக் இதுதான். உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில.
அலைன் தோட்டங்கள்.
இந்த பாருங்க, applied technology schools, higher colleges of technology Abu Dhabi, B block.
இந்த பாருங்க, நர்சரி பக்கம் வந்துட்டோம். இது வந்து அந்த காலேஜஸ் பக்கம்தான் இருக்குது. இந்த ஒர்க்கர்ஸ்லாம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, நர்சரி வந்தாச்சு. இந்த நர்சரியோட பேர் gulf nursery. நிறைய Arabs வந்தாங்க, மற்ற ஆட்களும், அதாவது இந்தியன் பீப்புளும் வந்திருந்தாங்க. நிறைய காசு நிற்கி பாருங்க. எல்லாரும் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான உரங்கள், செடி நிறைய எடுத்துட்டு போனாங்க. இப்போ வந்து இங்கே winter தொடங்கியாச்சு. சம்மரில் வந்து நம்ம winter வைப்போம், வச்சுட்டு சம்மர் தொடங்கும் போது எல்லாமே வந்து செடிகள்லாம் அப்படியே கரிஞ்சு போயிடும். அதனால எல்லார் வீடுகள்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து winter தொடங்க இப்போ அக்டோபர் மாதம், அதனால எல்லாருமே வந்து செடிகள்லாம் வாங்கி புதுசாக வைப்பாங்க. எல்லா வீடுகள்லாம், அரபு வீடுகள் எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால நாங்கள் நாங்களும் இங்கே வந்து வாங்கிறதுக்கு வந்திருக்கோம் பாருங்கள்.
இந்த பாருங்க, அவுட்டோர் இன்டோர் உரங்கள் இருக்கு. இது இந்த பாக்கெட்ல. இது பாருங்க, ஒவ்வொரு தொட்டியும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு பாருங்க. நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வேணும், ஸ்கொயர் ஷேப் வேணும், என்ன மாடல் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கார்டனை எவ்வளோ அழகாக்க முடியுமோ நம்ம இது மாதிரி வாங்கி வச்சு அழகாக்கிக்கிடலாம். எல்லா ஷேப்லேயும் இருக்குது. அந்த பாருங்க, அந்த எல்லாமே பெரிய ஒன்றும் இல்லை, பெரிய தொட்டி கூட இருக்குது, பெரிய மரங்கள் வைக்கிற மாதிரி. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பெரிய கார்டன்லாம் இருந்ததுன்னா ஃப்ரண்ட்டில் வைக்கலாம். இது பாருங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பெரிய Arabs லாம் நிறைய பேர் வந்து இதே மாதிரி வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போய் அவங்க வீடுகளுக்கு முன்னாடி வைப்பாங்க. வீ எல்லா வீடுகள்லேயும் வந்து garden மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இதில் மூணு செட் இருக்குது, சின்னது பெருசு. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு இதாக யூனிஃபார்மாக இருக்கும். நம்ம இது வைக்கும் போது வீடுகளில் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செட்டாக வாங்கி நீங்கள் வைக்கிறீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த ம செடிகள்லாம் பாருங்கள் எப்படி வளர்த்து வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, ஒரு ஈகிள் இருக்குது, அப்புறம் வந்து ஹார்ஸ் இருக்குது, அங்கே வந்து பீகாக்கு ஷேப்பில் இது கூட வந்து நம்ம வந்து செடி வளர்க்குறதுக்கு தான் நம்ம ஷோவாக வச்சுருக்காங்க. இன்டோரில் வச்சுக்கிடலாம். நம்ம வீடுகளில் பெட்ரூமில் வந்து நம்ம இன்டோர் பிளான்ட் வைக்கணும்னா வச்சுக்கிடலாம். அதே மாதிரி இந்த பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதோட ப்ரைஸ் போடல, ப்ரைஸ் தான் செக் பண்ணேன், ப்ரைஸ் போடல. இந்த இடங்கள்லாம் பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ ஹைட்டாக வளர்த்து வச்சுருக்காங்க. இதை அப்படியே வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சா போதும். அப்போ வந்து நம்ம வந்து சின்னதுலேருந்தே வளர்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பெருசாகவே வாங்கிட்டு போவாங்க. பெரிய இதில் கார் மாதிரி அவங்க கொண்டு வந்து ட்ரக் மாதிரி வந் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த ஒவ்வொரு செடியுமே அந்த சி கீழே இருக்க பாட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த எவ்வளவு மரங்கள் வச்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த தொட்டியில வந்து ட்ரிப் வாட்டர் இரிகேஷன் வச்சுருக்காங்க. அதனால வந்து அவங்க வந்து ஒவ்வொன்று தொட்டியும் தனியாக மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. அங்கே வால்வை திருப்பினா போதும், எல்லாத்துக்கும் ஈவனாக தண்ணி போயிடும். அதனால நல்லா வளர்ந்துருக்கு. இதே வந்து சம்மர்லாம் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்க்க முடியாது. பாதாம் இருக்குது பாருங்க. எல்லா மரங்களுமே இங்கே இருக்குது. நம்ம இந்தியாவில் நம்ம என்னெல்லாம் வளர்க்குறோமோ எல்லாமே இங்கேயும் வளர்க்குறாங்க. டேட்ஸ் வந்து சம்மரில் தான் நல்லா இருக்கும். டேட்ஸ் மட்டும்தான் சம்மரில் நல்லா வளரும், நல்ல காயெல்லாம் வரும், ப பழம் வரும், நல்லா இருக்கும். இந்த பாருங்க, வேப்ப மரம் பாருங்க எவ்வளோ வச்சுருக்காங்க. எல்லாமே ஹைட்டாக வளர்த்து வச்சுருக்காங்க. இனி அதை வந்து அவங்க அப்படியே வாங்கி கொண்டு வீடுகளில் வச்சா போதும். வேப்ப மரம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எல்லா வீடுகள்லேயும் வேப்ப மரம் வைக்கிறது நல்லது. நீங்களும் உங்கள் வீடுகளில் வேப்ப மரம் வைங்க. அந்த செடியோட பேர்லாம் அரபிக்கில் எழுதியிருக்கு. அதனால நமக்கு வந்து அது எந்த செடி என்ன செடின்னு கண்டுபிடிக்க முடியல. அங்கே வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ்ட்டை கேட்டால் அவங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்க.
இங்க பாருங்க, இப்போ வந்து முருங்கை மரம்லாம் இல்லை. முருங்கை மரம் வந்து இந்த சம்மர் டைம்ல முருங்கைக்காய், முருங்கை எல்லாம் அரபி வீடுகள் முன்னாடி அவங்க வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த சீசன்ல வந்து நல்லா வரும். நம்ம ஊர்ல வந்து அந்த மே மாசம் அந்த டைம், அதே தான் மே ஜூன்லலாம் இங்க நிறைய கிடைக்கும். எலந்த பழம் கிடைக்கும். அதே மாதிரி கொடுக்காப்புளி எல்லாமே அந்த அந்த செடிகள்லாம் பார்த்தோம் இல்லை இங்க. நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம்ல, மத்தியானம் ஒரு ஈவினிங் ஒரு three thirty four o'clock அந்த டைம் தான். உள்ள வந்தா நல்ல குளிர்ச்சியா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. சும்மா கூட நீங்க வந்து நீங்க செடி வாங்காட்டா கூட நீங்க வந்து இவ்வளவு நல்லா பார்த்துட்டு போனா அவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, கிரீனரியா இருக்கு பாருங்க.
ஆ ஆமா, இல்ல இது மல்லிகைப்பூ இல்ல, இது என்னன்னு பாருங்க தான். தேங்காய் பூவா?
எல்லா செடிகளையும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது.
இல்ல மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு தான். இந்த பாருங்க, இந்த நம்ம ஊர்ல குண்டு மல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி குண்டா இருக்கு, அழகா இருக்கு. ஆனா அந்த சைடு உள்ளது இல்ல, இது எல்லாமே வேற. என்னன்னு தெரியல, அந்த ஆள்கிட்ட கேட்டாதான் தெரியும். நம்ம இதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டுல கொண்டு வைக்க போறது இல்ல, Arabs வாங்குவாங்க. அதுல ஒண்ணும் எழுதலையே தான். ஒவ்வொரு தொட்டிக்கும் அது ட்ரிப் வாட்டர் அது போறதுக்காக அந்த செடி வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஊத்திக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால அதை வந்து நீ அவங்க மோட்டார் திறந்து விட்ட உடனே பைப் வால்வை திறந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு சட்டியில இங்கேயே பாருங்களேன், நீங்க தண்ணி விடுற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு ஐடியா தான் தான். யாரும் நர்சரி தொடங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு ஐடியா, அப்படிதானே? இந்த வால்வு தான், இதை தான் வந்து ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ணுவாங்களா இருக்கும். நம்ம ரெண்டு ஒரு ஃபோட்டோ எடுப்போம் தான். இதெல்லாம் நம்ம வந்து பெரிய பெரிய மரங்கள் பார்த்துட்டு வந்தோம். இனி பாருங்க, இதுவும் வந்து மரம் தான், ஆனா பூ இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல தாழ் பூன்னு சொல்லுவோம்ல, அந்த பூ. இது எல்லார் வீட்லயுமே இங்க நான் பார்த்திருக்கேன். இந்த பாருங்க, எல்லார் வீட்லயுமே இந்த செடி வச்சிருப்பாங்க. ஒரு வீட்ல எல்லாம் பார்த்தேன், அப்படி ஃபுல்லா அப்படி இது இது வந்து அப்படி கொத்தா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. அந்த ட்ரீ இங்க இருக்கான்னு பார்ப்போம். எல்லா கலர்லயும் இருக்கு பாருங்க. பாருங்க, ஆரஞ்சு, பிங்க் கலர், இது வந்து பேபி பிங்க், ஒயிட்ல இருக்கு பாருங்க, எல்லா கலர்லயுமே இருக்கு. இந்த பாத்தீங்களா, ஒயிட் கலர் வந்து ரொம்ப அதிகமா நம்ம பார்த்துருக்க மாட்டோம் ஊர்ல. ஊர்ல வந்து நம்ம பாக்குறது வந்து பிங்க் கலர் பார்ப்போம். இது இந்த இது பாருங்க, இது ஒரு ஆரஞ்சும் ஒரு லைட் கலர். இந்த பாரு, இது இந்த பிங்கை பாருங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல ஒண்ணும் பார்த்துருக்க மாட்டோம். ஓ அதான் இந்த பாருங்க, இதுதான் சொன்னேன் நான். இது அந்த தாழ்ப்பு இல்லையோ, அப்படி ஃபுல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, கீழே விழுந்து கிடக்கு. இதுதான் நான் ஒரு வீட்டுல பார்த்தேன்னு சொன்னேன். ஆனா அது வந்து கலர் சூப்பரா இருந்தது, பிங்க் கலர் ரொம்ப அழகா இருந்தது. ட்ரீயை பாருங்க, இது இங்க அபுதாபில நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். இப்படி அழகா ஹேங் ஹேங்கிங் ட்ரீ மாதிரி இருக்கு பாருங்க. இந்த லீவ்ஸ் எல்லாம் அப்படியே தொங்கும். நான் முன்னாடி கூட ஒரு வீடியோ, நாங்க ஒரு பார்க்குக்கு போயிருக்கும் போது கலிஃபா பார்க்ல நினைக்கிறேன், அதுல வந்து இந்த ட்ரீயை ப ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய இருக்கும் இந்த இங்க இல்லையே ஃப்ராக் இருக்கு. அதாவது இதுல தண்ணி விழும். இது நம்ம தோட்டத்துல வீடுகள்ல எல்லாம் நம்ம வந்து இது வச்சா ஒரு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். நைட்டு வந்து நீங்க லைட்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துக்கிடலாம். ஒரு டெக்கரேஷன் லைட்ஸு. அப்புறம் வந்து இதுல பாருங்க, அந்த இதுல இருந்து தண்ணி வர்ற மாதிரி செட் பண்ணி தாழ்ப்பு நம்ம முன்னாடி அங்க பார்த்தோம்ல, அதுல இல்ல.
இந்த
இந்த பாருங்க, நல்ல பியூர் எல்லோ. இது என்ன பூன்னு தெரியலையே தான்.
வாடாபு வாடாபு ஒயிட்,
ஓ, வாடாமல்லி.
வாடாமல்லி ஒயிட்
வாடாமல்லியில வந்து ஒயிட். வாடாமல்லி எப்போ நம்ம ஒரு வைலட் கலர் தானே இருக்கும். இது வந்து வாடாமல்லியில ஒயிட். நிறைய செடிகள் வச்சிருக்காங்க. ஐயோ, என் ஷூ அழுக்காயிரும் தெரியல. இந்த பூவும் அழகா இருக்கு. இப்பதான் தண்ணி அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
snake plant.
உம் இது வந்து இன்டோர் பிளான்ட். இது வந்து நல்லா நமக்கு வந்து இது நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா பெட்ரூம்லயோ பால்கனி பால்கனி வேண்டாம், பெட்ரூம்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். இது வாங்கி வைங்க வீட்டுல. இங்க வச்சிருக்காங்க. ஆனா கொஞ்சம் ரொம்ப அடர்த்தியா இருக்கு, அதனால சின்ன சின்னதா இருக்கு. இந்த ஆலோவேரா இது பாத்தீங்களா? இங்க மண்ணை வந்து உரத்தோட மிக்ஸ் பண்றாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த குட்டி குட்டி இந்த இதுல எடுத்து வைக்கிறாங்க. சீடு போட்டு வளர்ப்பாங்களா இருக்கும். சீடு போட்டு செடி வளர்த்து அப்புறம் வந்து அது பெரிய தொட்டியில வைக்கிற மாதிரி.
இது ஒரு
சூப்பர் கேக்டஸ் இதுவும் வச்சீங்கன்னா அழகா இருக்கும், வீட்டுக்குள்ள வைக்கலாம். இன்டோர் பிளான்ட் இதெல்லாம். இந்த பாருங்க, தென்னை மரம் கூட இருக்குது இங்க. தென்னை பொதுவா இங்க வந்து அவ்வளவா வீடுகள்ல இருக்காது. ஆனா இது அது இது தென்னை தானா?
இந்த பாருங்க, இது வந்து குட்டி பூவா இருக்கு, பிங்க் கலர்ல இருக்கு. ஆனா வந்து கொடி மாதிரி வரும் போல. இந்த பூ பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு. இது பாக்கு மரம் மாதிரி இருக்கு, தெரியல இது என்ன மரம்.
இல்லை, அது அழகு வச்சிருக்கு.
அப்படியா?
சரி, பப்பாளி மரம் மாதிரி.
ஓ, பப்பாளியும் இருக்கு. நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல சும்மா வள வளரும். இந்த பாருங்க, தொட்டியில வளர்த்து வச்சிருக்காங்க. இவ்வளோ ஹைட்டா வந்ததுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு போவாங்க. இப்போ ஈஸியாகவும் இருக்கும் அவங்களுக்கு, பூ வந்து பழம் வர்றதுக்கு, காய் வந்து பழம் வர்றதுக்கு. என்ன வயலட் கலர்ல ம் நல்லா இருக்கு.
பாருங்க,
கேக்டஸ் பாருங்க எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு. நம்ம கள்ளி செடின்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் வந்து இவங்க வந்து வீட்டுல வந்து அழகுக்கு வைப்பாங்க. இது என்னது தான்?
மரம் மாதிரி
ஆஹ் இதுவும் வீட்டுல அழகுக்கு வைக்கிறதுக்கு தான், அவங்க வெளியில வைக்கலாம். இந்த பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு. இது வந்து நம்ம அது என்ன செடி தான் சொல்லுவாங்க,
ஹோட்டல் சார்.
ரோட்டன்ஸ் இல்ல, கருவேப்பிலையா? அது கருவேப்பிலை மாதிரி தெரியல.
வேற
பாருங்க, கருவேப்பிலை செடியும் நிறைய வச்சிருக்காங்க. இது வேணாலும் நீங்க வாங்கிக்கிடலாம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து குரோட்டன்ஸ் மாதிரி நீங்க வந்து வீட்டுல வெளியில அழகுக்கு வச்சுக்கலாம். ஆலோவேரா பாருங்க எவ்வளோ வச்சிருக்காங்க, நிறைய இருக்கு. இனி இன்னும் winter ஆனப்ப அப்புறம் கொஞ்சம் இந்த இதெல்லாமே நல்லா பெருசாகும் எல்லாம். இது வந்து நீங்க இப்போ இப்போ எடுக்கிறீங்கல்ல, இப்போ ஒன்று வச்சீங்கன்னா நம்ம இந்த வாழை மரத்துலலாம் அடிஷ்னலாக வரும்ல கண்ணு, அதே மாதிரி இது வந்து நிறைய வரும். நீங்கள் ஒன்று வச்சுட்டாலே போதும். நான் வளர்த்தேன், இப்போ வந்து எல்லாமே கரைஞ்சி போயிட்டு ஊருக்கு போனதுனால இனி வாங்கி வளர்க்கணும். ஒன்று இருக்குது வீட்டில், வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். அதை நீ நல்லா மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் புல் வளர்க்கணும் அப்படின்னா அது கூட நீங்கள் வளர்த்துக்கிடலாம். இங்கே பாருங்கள், அதுக்கும் தனித்தனியாக தொட்டியில் வச்சு வச்சுருக்காங்க. இது என்னது தான் சூப்பராக இருக்குது பாருங்க, தொங்கிட்டு இருக்கு. இந்த பூவுமே அழகா இருக்கு. இப்படி ஹேங் ஆகுமா இருக்கும், நேராக வளராதா, ஹேங் ஆகுது. இதுக்குள்ள போனோமா ஏஞ்சல் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மயிலோட இறகு மாதிரி இருக்கு. இது ஆ மயில் தான். மயில் வந்து இப்படியே வந்து அந்த விங்ஸ், ஒரு லேடி எல்லாம். இது red colour, pink colour, white, violet எல்லா கலர்லையும் செடி இருக்கு. இது கேப் மாத்தா, இது வேணா ரெண்டு வாங்கிட்டு போவோமா? மல்லிகைப்பூ கிடைக்கல.
மிளகா தெரியாது,
மிளகு செடி இல்லை, லீஃப் இப்படியா இருக்கும். அது அது ஓகே. இல்ல அது வந்து வயலட் கலர் பூ இருக்கு.
மிளகா தெரியாது.
கத்திரிக்காய் செடியா?
அம்மா கத்திரிக்காய் அந்த நிற்கி, இந்த நிற்கி, இது இது கத்திரி இல்லையோ, இது கடுகு
இந்த செடியை பாருங்க தான், நல்லா அந்த டிசைன் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க. இது மல்லி பார்த்தா இல்ல முல்லை, முல்லை பூ மொட்டு இருக்கு.
தெரியாது.
ஆமா, இந்த பாருங்க, இது ஊர்ல நம்ம கிடைக்கும்ல தான். இது என்ன செய்வாங்க தான், சும்மா அழகுக்கு வைப்பாங்களா?
இது அழகு
இது நம்ம தோட்டத்துல நிறைய இந்த குப்பை பெருசா வளர்ந்து கிடக்குது.
அழகு வச்சு அதுக்கு மேலே போடு கம்மி, இதுக்கு மேலே போடு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த pebbles
From Sunday to Saturday, seven A M to twelve P M. Friday from from uh,
seven A M to twelve P M.
இந்த பாருங்க, நிறைய செடிகள், அதாவது குட்டி குட்டி பாட்டில் வச்சுருக்காங்க. தொட்டி, சின்ன சின்ன தொட்டியில், அதாவது வெண்டைக்காய் இருந்தது, கத்தரிக்காய், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், பூசணிக்காய், மிளகா, நிறைய செடிகள். எல்லா செடிகளும் குட்டி குட்டி ஒவ்வொரு அந்த நாங்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு செடி வாங்கியிருப்போம். அப்புறம் பூக்களும் இருந்தது, அதுவும் அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கினோம். நம்ம காலையில் எழும்பி வந்து அந்த செடியை பார்க்கும் போது அதே நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால எல்லா கலர்லையும் அந்த குட்டி குட்டி பூக்கள் உள்ள செடியும் வாங்கினோம். நீங்கள் இந்த பார்த்துருக்கீங்களா, இந்த பூ வந்து இந்த பூ உள்ள செடி வந்து தேர்ட்டி ஃபைவ் திரம்ஸு. அது ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் மல்லிகைப்பூ தான் வாங்கணும்னு வந்தோம். மெயினாக அந்த மல்லிகைப்பூ பாருங்கள், ஒன் எதுலேயுமே பூ இல்லை, ஆனால் மொட்டு இருந்தது. நாங்கள் வாங்கினதில் ஒரே ஒரு மொட்டு இருந்தது. இந்த பாருங்கள், மல்லிகைப்பூ செடி அத்தா வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எதை செலக்ட் பண்ணேன்னு தெரியலை, நல்லதாக பார்க்கணும்ல, அதான் நல்லதாக எடுங்க அப்படின்னு. அப்புறம் வந்து அங்கே வே ஒர்க் பண்ணுற அந்த ஆள்கிட்டையே நீ நல்லதாக எடுத்துத்தா அப்படின்னோடனே அவர் வந்து நல்லதாக எடுத்து கொடுத்தாரு. இந்த பாருங்க, இந்த மல்லி செடியோட விலை வந்து சிக்ஸ் திரம்ஸு. நாங்கள் முன்னாடி மீனா மார்க்கெட்டில் வாங்கினோம், அது வந்து இதை விட சூப்பராக இருந்தது. இதுவும் கொண்டு வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எது சில்லியா தான்? மிளகா செடி ரெண்டு வேணுமா? ஏற்கனவே எல்லாமும் எடுத்து வச்சிருக்கீங்களா தான்?
இதில் வந்து வேற பூ ஒயிட் இந்த பூ எடுக்க ஒன்று ஒன்று சுத்தமா அது நல்லா இருக்கு.
ம்
பூ நல்லா இருக்கு. சூப்பர் தானே.
ம் சரி. அந்த மண்ணு நல்லா இருக்குமா? அவர்கிட்ட கேளுங்க எது நல்லா இருக்குன்னு. ஒயிட்டா? ஆ ஒயிட் எடுங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கேன் நம்ம வீட்டுல கொண்டு வைக்கும் போது. ஆனா அந்த குட்டி பூலாம் இல்லையே தான். மற்ற நம்ம பட்டன் ரோஸ் நம்ம வச்சிருக்கோம்ல வீட்டுல,
ये ये भी ले लो भैया, ये छोटा लेने का बड़ा लेने का?
அது எடுத்துமே இல்லையா?
वो ले लिया।
One is enough.
एक एक ले लो। कितना हो गया
ஆனா நம்மகிட்ட இருக்க தொட்டி போதுமா தான் இவ்வளவு வைக்கிறதுக்கு?
बहुत अभी நிறைய தொட்டி நம்ம வச்சுருக்கோம்.
நிறைய இருக்குதா?
ஆனால் மண் வாங்கிட்டு போகணும்.
ம்
மண் வாங்கிட்டு போனால் மண் அங்கிருந்து வாங்கணும். ये अभी कितना हो गया?
ये नहीं
दो नहीं
ये अलग है।
नहीं नहीं वाला दो नहीं मिलता आपको तो क्या है?
Enough enough.
हिंदी तो आप ये ठीक है।
वो अच्छा
अशरा ये कितना है? पंद्रह। ये
இது நம்ம அங்க வாங்கியிருக்கோம்ல தான்.
कर सकते हैं ना, वो ऐसा डालने का, आप दूसरा मिक्स नहीं करने का। वो मेरा गाड़ी वही है। कार्ड चलेगा नहीं चलेगा?
இந்த பாருங்க, நாங்கள் செடியெல்லாம் வாங்கிட்டு இந்த ரூமில் தான் வந்து கேஷியர் இருக்கார். இங்கே வந்து நம்ம பே பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மண்ணும் அந்த உரத்தையும் செடியையும் அந்த ஆள் வந்து எங்களுக்கு கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த ரூம்லேயே வந்து இன்டோர் plants லாம் நிறைய வச்சுருக்காங்க. குரோட்டன்ஸ் வச்சுருந்தாங்க.
இந்த பாருங்க, உரத்தை வந்து அவரே கொண்டு எங்கள் காரில் கொண்டு வச்சு தந்தார். செடிகளையும் அந்த பேக்கில் கொண்டு வச்சார். உரம் வந்து அதில் வந்து நம்ம கவுடங் இருக்குது, கோகோனட் ஹஸ்க் இருக்குது, அதே மாதிரி வேறு நிறைய உரங்கள் இருக்குது. நம்ம செடியை வச்சுட்டு சுற்றி பெபிள்ஸ் போடணுன்னாலும் பெபிள்ஸும் அவங்க வந்து தனியாக வச்சுருக்காங்க. சாக்கு சாக்கா குட்டி குட்டி சாக்காவும் வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
போக மாட்டேங்குது.
இந்த செடி வேணா உள்ள வச்சிருவோமா தான்? அதான் மல்லிகைப்பூ செடி மட்டும் உள்ள வச்சிருங்க.
செடி வேணா உள்ள வச்சுருவோமா?
மல்லி உள்ள வச்சிருவோம்.
இது எல்லா செடியும் உள்ள வச்சிருவோம். ஏசிக்குள்ள வச்சிருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பனியாஸில் இந்த கல்ஃப் நர்சரியை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye, take care.
Thank you, bye, take care.